ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி ஓம் பொடி தான் பார்க்குறோம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஓமை வந்து தண்ணியில் ஊற்றி ஊற வச்சுருக்க. தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் ஓமம். இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இது எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். கடலை மாவு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு கால் கப்பு அரிசி மாவு. நான் 2 கப்பு கடலை மாவும் 1/2 கப்பு அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். கலருக்காக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, சோட்டா மாவு, ஆப்ப சோடா மாவு இருக்கும்ல, அந்த சோடா மாவு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இந்த ஓமந்தண்ணியை வடிகட்டிக்கலாம். ஓமந்தண்ணியை வடிகட்டி இதில் தண்ணி இதில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இதில் வந்து சூடாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய வச்சு எண்ணெய் ஊற்றணும். அப்படி இல்லைன்னா வெண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் ஒரு துண்டு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்ரு அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடாக காய்ச்சின எண்ணெயை தான் ஊற்ற போகிறேன். நல்லா பிசைஞ்சிட்டேன். எண்ணெய் காயலை இன்னும், அதனால் சரி அதை வச்சுட்டு சரி பிசைஞ்சு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இது சூடாக இருக்குன்றதுனால கரண்டி காம்பை வச்சு நான் பின்னாடி கொஞ்சம் கலரி கொடுத்துக்கிறேன். சூடு ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு மறுபடி இந்த எண்ணெய் எல்லா இடமும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி மாவு வந்து ஜலிச்சிடுங்க. ஜலிச்சிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்கள். நான் வந்து ஜலிச்சு வச்ச மாவு தான் அது. மாவு நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா பிழியும் போது நம்மளுக்கு ஃப்ரீயாக வரா மாதிரி இருக்கணும் மாவோட தன்மை. ரொம்ப டைட்டாக போட்டு பிசைஞ்சிக்க வேண்டாம். அப்போ தான் கை வலிக்காது. இல்லைன்னா கை வலிக்கிற மாதிரி இருக்கும். சைடில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை தொட்டு இந்த முறுக்கு அச்சில் போல் சேர்த்துக்கலாம். முறுக்கு பிழியறதில்ல சின்ன சின்னதாக மெல்லிசாக வரா மாதிரி தான் நான் போட்டிருக்கேன் அச்சு. இதிலே கனமாக வர்றதும் இருக்குது. நான் மெல்லிசாக வர்றதையே போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு அலசிட்டு எடுத்துக்கலாம். மாவும் ஆகாமல் இருக்கும். ஈர கையோடையும் எண்ணெயில் போடுற மாதிரி பண்ணிடாதீங்க, தெறிக்கும். கையை தொடச்சிக்கணும் இடையில.
இப்போ போட்டு இப்போ இதிலே பிழிஞ்சு விட்டு பார்க்கலாம். நல்லா ஃப்ரீயாக வருதுன்னா ஓகே, வருது போதும். அப்படியே நம்மளுக்கு முறுக்கு மாதிரி உடையாமல் வரணுன்ற அவசியமே கிடையாது. பிழிஞ்சு கையில் பிழியும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் புதுசாக போடுறவங்க. ஏன்னா அந்த போடும்போது பொரிஞ்சு அந்த ஆவி வந்து கையில் படும், பிழிய முடியாது அதுலேயே வச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக வச்சு பிழிஞ்சு விடுற மாதிரி பாருங்கள். நல்லா எண்ணெய் காயணும். காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிய விடுங்க. இந்த சலசலப்புலாம் அடங்கணும். அடங்கினதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க இருக்க குறையுது பாருங்கள். இது குறையும் போது அப்புறம் வெந்துட்டுருக்கோம். இன்னொரு பக்கமும் சேர்த்து திருப்பி போட்டுக்கலாம். அதில் வந்து கருவேப்பிலையும் சேர்க்கணும். நான் இன்னொரு டைம் போட்டுட்டு அதில் கருவேப்பிலை சேர்த்துடுறேன். இதை திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். திருப்பி போட்டாச்சு. வந்து அப்படியே உடையாமல் வரணுன்ற அவசியம்லாம் கிடையாது. கையில் வந்து ஆவி படுறது அதில் பிழிய முடியல, அதுதான் கையில் ஏற்கனவே சூடு வேறு வச்சுக்கிட்டேன் நான். குக்கரில் சூடு பட்டுருச்சு, அதான் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டதுக்கப்புறமா அதுக்கு மேலே கருவேப்பிலை போட்டுட்டு இன்னொரு வாட்டி அதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். அந்த கருவேப்பிலையை நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்துடும். கருவேப்பிலை சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்கும். அதனால தான் கருவேப்பிலை சேர்க்குறோம். ஓம் பொடி ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ஒரு ஓம் பொடி. வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Sowmiya ulagam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.